குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். ஒரு முறை ஒரு முறை மட்டுமே பயணிக்க முடிந்த உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இறைவன் உனக்கு அளிக்கின்ற வரம், ஒவ்வொரு நாளும் இறைவன் அளிக்கின்ற வரம். இந்த வாழ்க்கையினுடைய பயணத்திலே ஒவ்வொரு நாளையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு உன்னால் எந்த அளவிற்கு சிறப்பாக வாழ முடியுமோ வாழ்ந்து விடு. ஏன் என்று சொன்னால் ஏன் என்று சொன்னால் எல்லா நேரங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்பதற்கான காரணங்களை அறிந்து கொள்கின்ற திறன் எல்லோருக்கும் இருப்பதில்லை. எல்லாவற்றையும் எல்லோரும் அறிந்து கொள்ள முடிவதில்லை முடிவதில்லை. அதை படைத்தவர் பார்த்து கொள்வார் என்று விட்டுவிடு. சில நேரங்களிலே கவலைகளை பற்றி சிந்திப்பதனால் புதிய கவலைகள் உனக்கு உருவாகுமே தவிர இருக்கின்ற கவலைகள் குறையப் போவது இல்லை. ஆகவே வாழ்க்கையினுடைய வாழ்க்கையினுடைய எல்லா நேரங்களிலும் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று புரியாத பொழுது நடப்பதை அப்படியே ஏற்றுக்கொள். தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்தது எதையும் தடைப்படாமல் தடையில்லாமல் தரும். அதற்காகத்தான் நானும் உனக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே எதை பற்றியும் எதை குறித்தும் கலங்காதே, கலங்காதே. உனக்கு வீசுகின்ற காற்று அல்லவா, அந்த காற்றே விஷமாக மாறி கழுத்தை நெரிக்கின்ற நிலை வந்தாலும் கலங்காதே, ஒரு காலம் கலங்காதே. ஆலகால விஷத்தையே அமிர்தமாக்கி உன்னை காத்திட நீ வணங்குகின்ற இறைவன் இருக்கிறார். பயம் கொள்ளாதே, பயம் கொள்ளாதே. அந்த இறைவனை அந்த இறைவனை உன்னை கவனிப்பதற்கு நான் நான் உனக்காக சிபாரிசு செய்கிறேன்.
இறைவனுடைய பாதம் பணிந்து பயணிப்பவர்களுக்கு எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் அவைகள் அனைத்தும் அனைத்தும் பொடி பொடியாக வீழும், அல்லது அதனுடைய வீரியம் படிப்படியாக குறையும். அதைத்தான் நான் உனக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். உனக்கு இறைவனிடத்திலே அதிகமான பற்று இருக்கிறது. அதனால்தான் இறைவனுடைய இறைவனுடைய தூதராக இருக்கின்ற என்னிடத்திலும் உனக்கு அதிகமான பற்று இருக்கிறது அல்லவா? நான் உன்னை இறைவனுடைய மடியிலே உன்னை கொண்டு சேர்ப்பதற்கு என்னுடைய மடியிலே உன்னை உன்னை நான் பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். என்னுடைய மடியில்தான் நீ இருக்கிறாய் என்பதை நீ மறந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் உனக்கு நினைவூட்டுகிறேன். நான் நான் சொல்வதை நீ நம்பினால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.